கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். கடந்து செல்றது ஒரு பிரச்சனை கிடையாது. கடந்து செல்றது ஒரு பிரச்சனை இல்லை. பழுது ஹோட்டலில் கிடைக்குமான்னு தேடுறவனுக்கு பிரியாணி ஹோட்டல் போய் பிரியாணி சாப்பிட்டு அடுத்ததுனா தான் பண்ணுவான். அவன் தேடுற பொருள் எது? பழைய சோறு. அவனுக்கு பிரியாணி, மசால் தோசை, இட்லி, பூரி, பொங்கல், நிறைய ஐட்டங்குதுன்னு சொன்னால் கூட அவனுக்கு என்ன பிடிச்சிருக்குது? சாக்கடையை தேடுறவனுக்கு சந்தனம் என்னத்துக்கு? சந்தனம் தேவைப்படுறது இல்லை. சாக்கடை தேடுறவனுக்கு என்ன தேவைப்படுறது இல்லை? சந்தனம் தேவைப்படுறது இல்லை. சாக்கடை தேடுறதுன்னு தான் பண்ணின்னு இருக்கோம். நாம் அதுக்கு தான் வாய்ப்பு தரோம். நீ என்ன தேடுறன்றது என்னென்ன பண்ணலாம் கேட்கலாம். நான் தேடணுமான்னு என்ன கேட்கலாம். கடவுள் எனக்கு தேவையானே நீங்கள் என்ன பண்ணலாம் என்கிட்ட கேட்கலாம். அவ்வளோ சுதந்திரம் இங்கே இருக்குது. இங்கே உத்தரவின்றி உள்ளே வா, உன்னிடம் ஆசை கொண்டேன் வா, அப்படிதான். என்ன இருக்கலாம்? நோ அனுமதி சீட்டு, முன்னறிவிப்பு எதுவுமே தேவையில்லை. சத்சங்கத்துக்கு நீங்கள் வரலாம். பணமோ காசோ பொருளோ எதுவும் தரணும்னு அவசியம் இல்லை. இங்கே நடக்கிற சம்பவத்தை பார்த்துட்டு அதே மாதிரி நீங்களும் பண்ணணுன்னு அவசியம் கிடையாது. காலில் வேணும், மாலை போடணும், இல்லை எதனா வாங்கிட்டு வந்து கொடுன்ற அவசியம் கிடையவே கிடையாது. சும்மா வரலாம், உட்காந்துட்டு என்ன பண்ணலாம்? நீங்கள் சும்மா போகலாம். கேள்வி என்ன பண்ணலாம்? கேட்கலாம், தெரிஞ்சுக்கலாம். தப்புன்னும் போது கடந்து என்ன பண்ணலாம்? போகலாம், தப்பு கிடையாது. அப்போ கடந்து போகிறவங்களை பற்றி நம்ம யோசிக்கிறதே தப்பு தான். ஏன்? அவன் கடக்க வந்தவன் ஹோட்டலில் ஒருத்தர் நத்துறான்றதுக்காக நடுவில் ஒருத்தர் கொடியெல்லாம் வச்சு கூப்பிடுவார். வரலன்னா அடிப்பாரா என்ன? குறுக்கு வந்து பாய் வரா என்ன? கொடி காமிச்சு ஹோட்டலுக்கு வான்னு கூப்பிடுவார். வானா நீங்கள் என்ன பண்ணிடலாம்? கடந்து போகிறது ஒரு தப்பு இல்லை. கடந்து போகிறது நல்லதும் கூட தான். ஏன்னா அது நமக்கு தேவையில்லைன்ட்டு. இங்கே வந்து கொஞ்ச நாள் பொறுத்த பேர் தான் இது தேவையில்லைன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதனால் என்ன பண்ணலாம்? நீங்கள் கடந்து போகலாம். நான் கடந்து போகிற மாதிரி தான் வச்சுக்கிறேன். வந்தியா கற்றுக்கினியா என்ன பண்ணுறேன் போயிடு. நீ என்ன பண்ணு? வீட்டில் வந்தவன்லாம் என்கிட்ட உபதேசம் வானவங்களாம் உட்காந்தா இந்த மாதிரி ஒரு நாலு ஹால் கட்டணும், பத்தாது. ஒன்றும் நான் செல்ஃப் லைஃப்பில் இருக்கிற ஒரு 4000 பேர், 400-500 பேர் வந்தாங்கன்னா என்ன ஆகாதீங்க, இடம் பத்தாது. ஒன்றா பாருங்கள், ஜனவரிக்கு எவ்வளோ பேர் வராங்கன்னு பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இந்த இடம் ஜக ஜகன்னு ஆகிடும். நம்ம இப்போ 3 ஆடு வாங்குறது 30 ஆடு வாங்க வேண்டியதாகிடும். வந்து போனவங்களாம் கடந்து போகாமல் எல்லாம் வந்து என்ன ஆகும்? இங்கே சோறு போட முடியாது. வந்தவர் எல்லாம் தங்கிவிட்டால் இந்த மண்ணில் நமக்கே இடம் ஏது? அதனால் கடந்து போகிறது, கடந்து போகிறவங்களுக்கு வாய்ப்பு தர்றது தான் நல்லதும் கூட. ஸோ கடந்து போனவங்க பல காரணங்களால் கடந்து போகலாம். ஐயாண்ட போனோம், கற்றுக்கணும், நம்ம என்ன பண்ணலாம், வாழ்க்கையை வாழலாம், அதை பற்றி நம்ம முயற்சி செஞ்சுன்னு இருக்கலாம்லாம். ஒரு ஃபோட்டோ வச்சுட்டு கும்பிட்டுன்னு இருக்கலாம், டெய்லியும் வீடியோ பார்த்துன்னு இருக்கலாம். இங்கே வந்து நிற்கணுன்ற அவசியமும் இல்லை. அதுக்காக தான் நம்ம ஆன்லைன்லலாம் பேசின்னு இருக்கிறோம். எதுக்காக? எல்லாரும் வர முடியாது, வாரம் வாரம் வர முடியாது. ஐயாவை புரிஞ்சுக்கணும், வாரம் பேசுகிறாங்க, சத்சங்கம் கேட்டு போயிடலாம், நம்மளால் வாய்ப்பு இருக்குது, வீட்டிலேயே உட்காந்து என்ன பண்ணலாம், கேட்கலாம். அப்போ கடந்து போகிறவங்க ஒரு பிரச்சனை இல்லை. கடந்து போகிறதுக்கான காரணம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எதிர்க்கிறவர்கள் ஏன் எதிர்க்கிறார்கள், என்ன பிரச்சனை அவங்களுக்கு, ஏன் எதிர்க்கிறார்கள்? அங்கே தான் நம்மளும் கூட, நானும் கூட அங்கே தான், எனக்கும் கூட அந்த கேள்வி இது, ஏன் எதிர்க்கிறார்கள் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் கற்பனையாக தான் பதில் சொல்ல முடியும். ஏன்னா ஒவ்வொரு எதிர்க்கிறவனும் ஒவ்வொரு காரணம் வச்சுருப்பான். எல்லா எதிர்க்கணும் ஒரே மாதிரி காரணம் வச்சுருப்பான். ஏன் அவர் ரொம்ப குள்ளமாக கட்டையாகிறாருங்க, நல்லா ஒல்லியாக உயரமாக இருக்கணும் அப்படின்னு ஒருத்தர் எதிர்க்கலாம். எப்படி எதிர்க்கலாம்? என் உருவத்தை பார்த்து என்ன பண்ணலாம், ஒருத்தர் எதிர்க்கலாம். இல்லை இது ஜாதி பின்னணியை பார்த்து தெரிஞ்சுட்டு என்ன பண்ணியிருக்கலாம், எதிர்க்கலாம். அவரோட அறியாமையில் என்னை எதிர்க்கலாம், அவரோட அறிவுனாலேயும் என்னை எதிர்க்கலாம். அவருக்கு அறியாமைனாலேயும் என்ன பண்ணலாம், என்ன அறிவுன்னும் போது இந்த மாதிரி தான் ஜாதி பார்க்கலாம். பேசுறது வந்து நாகரிகமாக இல்லை அப்படின்னு பேசுனா இது சாமியாருக்கு அழகு மாதிரி தெரில. ஐயா நான் வந்து 7 வருஷமாக உங்கள் வீடியோவை பார்த்துன்னுக்கிறேன், எங்கள் வீட்டில் உட்காந்து நான் பார்த்துன்னுக்கிறேன், குழந்தை குட்டியோடு பார்த்துன்னுக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுங்க, கொஞ்சம் நாகரிகமாக பேசுங்க. நீங்கள் 7 வருஷத்துக்கு முன்னாடிலாம் நல்லா பேசிட்டுருக்கீங்க, அந்த மாதிரியே டெக்னிக்கலாக என்ன பேசுங்க. நான் வீட்டில் உட்காந்துனே கேட்டுனுக்கிறேன்றான். இப்போ அதனால் கூட என்னை எதிர்க்கலாம். ஏன் டெக்னிக்கலாக பேசினே இருந்தாக்கா எல்லா விஷயத்தையுமே இப்போ வீடியோவிலே பேசிட்டா நல்லா இருக்கும் தானே, விட்டு விட்டு என்னையா தனியாக வர கூப்பிட்ற, நீ வர ஃபீஸை வர ஏற்றலன்னு என்ன பண்ணலாம், எவ்வளோ பணம், எவ்வளோ ஃபீஸு, எவ்வளோ கட்டணும் அப்படின்னே போகிறது ஒரு வேலையை வச்சுன்னுக்கிறவங்களாம் இருந்தாங்க ஒரு காலத்துலலாம். அப்போது அவங்க அது ஒரு காரணம் எதிர்க்கிறது அப்படின்னா, ஜாதிய எதிர்ப்பு, கட்டணம் எங்கே வச்சுன்னு வசூல் பண்ணுறதுனால வசூல் ராஜா நீங்கள் அப்படின்ற மாதிரி வசூல் பண்ணாமல் வாழ முடியாதுன்னு அவருக்கு தெரியுதில்லை, வயிறு இல்லாமல் நினப்ப முடியாது, பேச முடியாது. அதனால் கூட அவர் என்ன பண்ணலாம், எதிர்க்கலாம். என்னுடைய வளர்ச்சி கண்டு பொறாமைப்பட்டு கூட என்ன பண்ணலாம், எதிர்க்கலாம். கொட்டாவில் உட்காந்துருந்தான், பிளாஸ்டிக் சேரில் உட்காந்துருந்தான், இப்போ வந்து என்ன பண்ணுறான், இருந்தாலே விதவிதமாக சேர் வச்சுன்னுக்கிறான். இந்த மாதிரி யாருமே யோசிக்க கூட மாட்டேன்றாங்க. இல்லை நானுமோ வானானுமோ, அவன் அவன் தங்கத்தில் கூட சேர் போட்டு உட்காந்துங்கிறான். ஆனால் இந்த மாதிரி என்ன பண்ணல, ஒரு கிரியேட்டிவிட்டிவா கட்டை தான், ஆனால் 2 பாம்பை விட்டுக்கிறான் அதில். இந்த மாதிரி பக்கத்தில் 2 பாம்பு அப்படின்னா அதனாலையும் கூட என்ன பண்ணலாம், எதிர்க்கலாம். எனக்கு தான் சைவ சித்தாந்தம் சரி, நான் தான் சைவ சித்தாந்தின்னு சொல்கிறவன், நான் தான் ஆன்மீகவாதின்னு சொல்கிறவன், நான் தான் குரு அப்படின்னு சொல்கிறவனுக்கு நான் ஒரு எதிர்ப்பை உண்டாக்கலாம். இவர் தான் குருன்னு ஃபாலோ பண்ணுற சீடர்களும் கூட நான் என்ன பண்ணலாம், எதிர்க்கலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் யாரோ ஒருத்தரை பார்த்து அவரை பொட்டை அப்படின்னு உடனே இவரை தான் இவர் பொட்டைன்னு சொல்கிறாருன்னு என்ன பண்ணலாம், எதிர்க்கலாம். முதல் முதல்ல எதிர்ப்பு எனக்கு அப்படி தான் கிளம்பிச்சு.
நீ கறிமீன்லாம் சாப்பிட்லாம் நான் சொன்னோன்னே அவர் அப்படி சாப்பிடக்கூடாதுன்னு சொன்ன உடனே அவர் சாப்பிடக்கூடாதுன்னா அது யார் இஷ்டம்? அவர் இஷ்டம், ஏன் இஷ்டம் அது இல்லை. பொட்டைக்கு திருமணம் தேவையில்லை, கல்யாணம் பண்ணாலும் விட்டு தான் ஓடுறோம். சில பேர் இப்போ சமாளிச்சு நிற்பாங்க, சில பேர் கண்டுக்காமல் இருப்பாங்க, சில பேர் நடிச்சுன்னு இருப்பாங்க, மீசை மட்டும் முறுக்கி காமிச்சுன்னு இருப்பாங்க, ஆளாளுக்கு ஒரு ஒரு மாதிரி இருப்பாங்கன்னு சொன்ன உடனே நிறைய பேருக்கு வேதனையும் வழக்கமாகி போய் கம்ப்ளைண்ட்லாம் ஆகி எஃப்ஐஆர் போடாமல் மட்டும் வந்துச்சு. அப்போ அது ஒரு எதிர்ப்பு இருக்கும். திருச்சிற்றம்பலம்ன்ற ஒரு வார்த்தையை எல்லாருமே பேசினுக்கிறாங்க. அப்போ பார்க்குறேன், இது வந்து அசிங்கமான வார்த்தை மாதிரி பேசாதீங்க, அது உயர்வான வார்த்தை. திருன்னா உயர்வுடையது, திரு மதிப்புக்கூடியது, சிற்றுனா சிறுமையானது, அம்பலப்படுது, வெளியப்பட்டிருக்குது. அது அசிங்கமான வார்த்தை மாதிரி மாதிரி பேசாதீங்கன்னு உடனே அந்த இடத்த கட் பண்ணி போட்டு கொடி பிடிச்சதுக்கு காரணம் வார்த்தை தப்பாக சொன்னதுக்காகலாம் கிடையாது, பேசுகிறவன் இவனாக இருக்கக்கூடாதுன்றது தான் பிரச்சனை. ஒரு சொரியாசிஸ் பேஷண்ட்டு பேசியே இருக்கிறான், கவனமாக இருன்ட்டுன்னே சொல்லுங்கிறான். அவன் அந்த ஜாதியில் பிறந்தவன் சேரி யோகி அப்படின்னே சொல்கிறான். சேர்ந்து வாழ்ந்தால் அது பேர் சேரி. பாப்பனச்சேரி, பரச்சேரி, நாய்க்கச்சேரி, செட்டியார் சேரின்னு சேரிங்க அந்த காலத்தில் இருந்தது. இப்போ சேரின்னா பறையர்கள் வாழ்கிற இடம்னு நினச்சிக்கிறானுங்க. அப்படிலாம் கிடையாது. சேர்ந்து வாழ்ந்தால் அது பேர் என்ன? சேரின்னு அர்த்தம். பாப்பனம் சேர்ந்து வந்தால் பாப்பனச்சேரி, பல்லர்கள் சேர்ந்து வந்தால் பள்ளச்சேரி, நாய்க்கர்கள் சேர்ந்து வந்தால் நாய்க்க சேரி. இவன் சேரின்னா அது மாதிரி அது லண்டனில் இருக்கிற சேரி, அமெரிக்காவில் இருக்கிற சேரி, ஃப்ரான்ஸில் இருக்கிற சேரி எல்லாம் சேர்ந்துன்னு சேரின்னு சேரி யோகி என்ன சொல்லலாம். அவனுடைய எதிர்ப்பு எப்படி இருக்குது? அந்த வீடியோ பார்க்குறவன் என்ன ஆகுவான்? ஓ, நம்ம இவன் சேரி யோகி, இவன் என்ன பண்ணான், எதுக்கணும்னு எதுக்கணும். இதெல்லாம் விட்டுட்டு கூடவே வந்து கூடவே வந்து பார்த்து கூடவே வாழ்ந்துன்னு இருக்கும்போது டிஃப்ரென்ஸ் நிறையா ஆயினே இருக்குது. நான் போன வாட்டி வரும்போது இவங்கெல்லாம் புதுசாக இருக்கிறாங்க, இவங்கெல்லாம் புதுசாக இருக்கிறாங்கன்னே சொல்லணும். நான் ஒருத்தன் கால் அமைக்கினேன், நீங்கள் வந்து எங்களுக்கு இந்த மாதிரிலாம் வாய்ப்பு கொடுக்கக்கூடாது, நீங்கள் எங்களை இவ்வளோ தூரம் வச்சுன்னு கூடாதுன்னு சொல்லி சொல்லி பார்த்தா அவன் போயிட்டான் தூரம். அப்படியும் கூட என்ன பண்ணலாம், ஒருத்தன் எதிர்க்கலாம். அதனால் என்னை எதிர்க்கிறதுக்கு பல காரணங்கள் உண்டு. அதனால் நம்ம என்ன சொல்ல முடியாது, எதிர்க்கிறவங்களை இதுக்காக எதிரி, இதுக்காக என்ன எதுக்கு எதிர்க்காதுன்ட்டு. எதிர்ப்புகள் பண்ணுறதுனால தான் முதலமைச்சர் ஆகும்போதோ இல்லை பிரதம மந்திரி ஆகும்போதோ குண்டு தொலைக்காத காரு, படை வீரர்கள்லாம் எதுக்கு அவங்களுக்கு ஒத்துக்கிறாங்க? நன்றாற்றல் உள்ளும் தீதுண்டான்ற மாதிரி ஆகிட்டு இந்த உலகத்தில். ஏன்? அவரவர் பண்பறிந்தாற்றா கடை. அவனுக்கு புரியல, மதம் தப்புடா, நீ அந்த மாதிரி செஞ்சுன்னுக்கிற சடங்குனால நீ ஒன்றும் பெரிய ஆள் கிடையாதுன்னு சொன்னோன்னே மதவாதிகள்லாம் சேர்ந்து வச்சுன்னு ஒரு இதை போட்டான். இப்படி கும்பிடு, அப்படி கும்பிடு, இப்படி பண்ணுன்னு காலைல பேண்டு, சாயந்தரம் பேண்டா, ஞாயிற்றுக்கிழமை பேண்டா, சாலையில் பேண்டவர், காலையில் பேண்டவர்னு சொல்லி பேசினோன்னே அவனுக்கு ஒரு டென்ஷன் ஆயிடுச்சு. பேடுறதுக்கு மட்டும் இடம் வச்சுக்காம சொந்தமாக காம்பவுண்ட் வர போட்டான். இப்போ பேடுறதுக்கு இன்னொருத்த வீட்டில் போய் பேடுறான், அது மட்டும் தப்பு இல்லையா? கக்கா வரத்தானே செய்யும், புனிதம் கக்கால் இல்லையா? இதெல்லாம் புரிய வைக்காமல் ஒரு பேசுனாக்கா அது என்ன ஆகிட்டான், குற்றவாளின்னு ஆக்கிட்டே. அந்த ஒரு கூட்டம் வந்து ஒரு மாதிரி எதிர்ப்பாக இருக்குது. வந்து பார்க்குறான், நம்ம தானே இடத்த வாங்கி கொடுத்தோம், வேறு மாதிரி ஆக்கிட்டானே அப்படின்ட்டு குன்றத்தில் இருக்கிற குமரனுக்கு ஒரே பிரச்சனை ஆயிடுச்சு. ஆமாம், குன்றம்னா சிறுமலைன்னு நினச்சிக்க போகிறீங்க. ஆமாம், சொல்லிட்டோம் பொழுது இல்லை, அவனுக்கு ஒரே டென்ஷன் ஆகி அவன் ஒரு மாதிரி ஆகி இங்கே இந்த கோவிந்தனை குப்பான் வாடான்னு கூட்டின்னு போய் கோவிந்தனும் குமரனும் சேர்ந்து கும்மி வச்சுன்னுக்கிறானுங்க. இது ஒரு எதிர்ப்பு.
ஆன்மீகன்ற பேரில் கடவுள் பேசுவார்னோடனே இங்கே வந்தவனுக்கு ஒரே டென்ஷன் ஆயிடுச்சு. சூனியன்றான் இருந்தாலும் என்ன பண்ண முடியும்? கடவுளை கூட உட்காந்து நேர் நேராக பேசிங்களான்ட்டு சேர் போட்டு உட்காந்துக்கிறான். கடவுள் கூட பேசினே வசதி ஆகிட்டேடா என்ன கேட்டியான்னா அதெல்லாம் பற்றி இல்லை, என்ன மொழிடா பேசுவார், அவங்கவுங்க மொழியில் பேசுவார். அப்போ இங்கே வந்துட்டாருன்னா கடவுள் அங்கே என்ன பண்ணுவார்? உன்னை கூட பேசிங்கிற நேரத்தில் கடவுளுக்கு வேறு வேலை இருக்காதா? தெரில எனக்கு. அவ்வளோ மோசமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி அது ஒரு கதையை சொல்லி அதை வர பண்ணுகிறான் ஒருத்தன். படிக்கிறதுனாலேயோ மனப்பாடம் பண்ணுறதுனாலேயோ பாராயணம் பண்ணுறதுனாலே என்னடா பிடுங்க போகிறீங்கன்னு சொல்லி கேட்ட உடனே அதுலேயே அவன் ஃபேஸ்புக்லேயே அதையே போட்டு பாராயணம் பண்ணுகிறான். திருவாசக பித்தன் பேர் வரும், என் பேரை போட்டு செந்தில் முருகன்னுங்கிறான். அப்போ இந்த லூசுங்களெல்லாம் எதிரி ஆகாமல் என்ன பண்ணோம்? பாவம் தானே. அதனால் எதிரிகள் என்கிட்ட வந்து உருவாகலாம், வராமல் உருவாகலாம், புரிஞ்சுன்னு உருவாகலாம், புரியாமல் உருவாகலாம். என்னை விட நல்லா பேச முடியும்னு புரிஞ்சவங்க கூட எனக்கு எதுனா ஆகுவான் நல்லா இல்லை. இங்கே இருக்கிறவங்ககிட்டே ஃபோனை பண்ணி அவங்களும் பேசலாம், இவங்க பேசினா அவங்களும் என்ன பண்ணலாம், பேசலாம். இதெல்லாம் என்ன பண்ணுவாங்க, நடக்கத்தான் செய்யும். நீங்களே கூட பார்த்துட்டு உங்களில் யார் எதிரி ஆவான்னு யாருக்கு தெரியும்? அப்பா மனம் ஒரு குரங்கு, மனித மனம் ஒரு குரங்கு. அது எப்போனா என்ன பண்ணிக்க, எத்தனை மலர்கள் தாவும் பட்டாம்பூச்சின்னா எத்தனையோ தாவும் அடி அன்பு மீனாட்சின்ட்டு. என்னன்னா பட்டாம்பூச்சிங்கெல்லாம் எதிர்க்காது, ஒரு பூவை இன்னொரு பூவை கூட போய் இங்கே இருக்கிற மகரந்த சேகரத்துக்குன்னு அந்த மகரந்த சேகரத்துக்குன்னு போயினே இருக்கும். ஆனால் மனித பதறுக்குது இல்லை, அது ரொம்ப மோசமானது. கிட்டாதாயின் வெட்டன மரம்னு தான் சொல்லிடுறா. வெட்டனை வெட்டுன்னுலாம் சொல்ல, எதிரின்னும் சொல்லவே இல்லை. இது சரியில்லைன்னா விட்டு போகிறவன் கடந்து போகிறவன் பிரச்சனை கிடையாது. இந்த எதிரி தான் என்ன ஆகிறான் பிரச்சனை. ஆனால் நான் சொல்கிறேன், எதிரி தான் என்னுடைய பலம். என்னுடைய பலத்தை யார் நிர்ணயிக்கிறாங்க அப்படின்னா எதிரிகள் தான். அதுவும் என்னாண்ட வந்துட்டு என்கிட்ட பேசுகிறான்ல, என்னால் போய் களை பறிக்க முடியாது. இப்போ என் கூட்டத்துலேயோ இந்த செல்லு பிளேஸ்லேயோ எவ்வளோ பேர் எனக்கு தேவையில்லாதவங்க இருக்கிறாங்கன்றதை என்னால் என்ன பண்ண முடியாது, சொல்லியோ பேச முடியாது. எவனோ ஒருத்தன் கால் பண்ணான்னா மாட்டிப்பாங்க. அப்போ களை பறிக்கிற வேலையை யார் பண்ணுவான்? அப்போ அவங்கெல்லாம் எனக்கு எதிரிகள் கிடையாது. அவங்களாம் நினச்சிக்கிறாங்க எனக்கு எதிரிங்க கிடையாது, எனக்கு தேவையில்லாத வேண்டாத அணிகளை பிடுங்கிறதுக்கு வந்தவங்க அவங்கெல்லாம். அதனால் எனக்கு யார் கிடையாது, அவங்கெல்லாம் எதிரிகள் கிடையாது. எனக்கு யார் வேண்டாதவங்களோ அவங்களாம் என்ன பண்ணுவாங்க, அவங்களே பிடுங்கி போட்டுருவாங்க. நம்ம பிடுங்க வேண்டியதே இல்லை. அவங்க நைஸாக பேசுவாங்க, பயிற்சி பண்ணுறியா, அது பண்ணுறியா, இதை பண்ணுறியான்ட்டு. அதனால் என்கிட்ட வந்துட்டு எதிரி ஆனால் எனக்கு சந்தோஷம். எதுக்கு வேண்டாத யானையை பிடுங்கிறதுக்குன்னே ஒரு கூட்டம் உருவாகும், நல்லது தானே, அது தேவை தான். இல்லைன்னா என்ன ஆகும்? என்ன ஒரு ஆணவம் அந்த ஆளுக்கு. ஒரு இடத்த வந்து காலி பண்ணிட்டாக்கா இன்னொரு ஆள் வந்து உட்காருவாங்க. ஒரு இடத்த காலியானா இன்னொரு ஆள் உட்காருங்கன்றதுக்கு ஆணவமாங்க. ஒரு இடம் காலியானா இன்னொருத்தர் வந்து உட்காருவாங்கன்றது ஒரு ஆணவமாக. ஹோட்டலில் 4 சீட்டு 10 சீட்டு 15 சீட்டு போட்டு வச்சுக்கிறான், 40 பேர் உட்கார்ற மாதிரி. அவனே வந்தவொடனே உட்காந்துருந்தானே காலிலேருந்து மற்றவங்களாம் எப்போ வருவாங்க? சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காஃபி ஷாப்புக்கெல்லாம் போயிட்டு ஒய்ஃப் எல்லாம் ஃப்ரீயாக இருக்கும். இந்த சிங்கப்பூர்லாம் போனீங்கன்னா ஒரு 20-30 பேர் ஒரு காஃபி வாங்கி வச்சுட்டு 4 ஹவர் உட்காந்து இருப்பான். ஏன்னா அவருக்கு வெளியே போனால் 20 ரூபா 30 ரூபா காசு கேட்குறாங்கன்றதுனால வேண்டி ஒரு காஃபி வாங்கி வச்சுட்டு. இந்த ஹோட்டலில் போய் உட்காந்து காதலர்கள் பார்த்தீங்கன்னா 2 இட்லி ஒரு வடையை 15 ரூபா சாப்பிட்டாங்கன்னா அவனே ஹோட்டலுக்காரன் என்ன பண்ணுவான்?
தெத்துவான். ஏன் அடுத்த ஆள் வந்து உட்காந்து சாப்பிட்ணும், இவங்களே உட்காந்துன்னா என்ன ஆகுவான்? புரியுதா? பேருக்கு 2 இட்லி வாங்கி வச்சுட்டு எவ்வளோ நேரம் அவங்களுக்கு உட்காரத்துக்கு பேசுறதுக்கு இடம் இல்லாமல். அந்த மாதிரி இங்கே வந்து ஆன்மீகன்ற பேரில் வந்து கும்மி அடிக்கிறதுக்கு வந்தவன் என்ன தான் பண்ணுவான்? எதிர்க்கவன் கூட தான் செய்வான். ரொம்ப நேரம் பேசிங்கிற என்ன பண்ணு, நான் அப்படி தான் யாருன்னா வந்தானே எப்போ போவீங்கன்னு கேட்பேன். ஏன் வந்தவொடனே வந்து அன்றைக்கே கேட்குறேன், நான் வந்தபோது தான் கேட்கணும் எப்போ போகிறேன்ட்டு. இல்லை நீ பண்ணு வந்து தங்கிட்டேன் நான் என்ன பண்ணுறது? இல்லை எனக்கு வேறு வேறு வேலை இருக்கும்ல. ஒரு பேஸ்ட் எடுத்தேன், இது உங்களுக்கு புரியவே இல்லை. நீங்கள் என்கிட்ட இல்லைங்க, மற்ற இடத்துல கூட நீங்கள் சொல்லணும். நீங்கள் டைம் கேட்கும்போது என் டைமும் சொல்லி தான் கேட்கணும். உங்கள் வீட்டுக்கு வரலான்னுக்கிறேன்ட்டு. விருந்தாலே வந்துட்டு சொந்தக்காரனாகிட்டு வீடே அவங்களுக்குன்னு வெளியே தத்துறவங்களாங்கிறான். சில பேர்லாம் வாடகை எடுத்துன்னு போவான் வீட்டை, அவனே ஓனர் ஆகிடுவான். ஹவுஸ் ஓனருக்கு காசு கொடுப்பான், கடன் கொடுப்பான், அவரு கடனை வாடகையில் கழிப்பார். அப்புறமா வாடகை இல்லாமல் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுப்பான். அப்புறமா இவ்வளோ வட்டி ஆயிடுச்சு இவ்வளோ கொடுங்கன்னு சொல்லி என்ன பண்ணுவார், வீடியோ அவரு விற்றுட்டு என்ன பண்ணிட்டுருப்பார், வெளியே போயிட்டுருப்பார். இந்த மாதிரி கூத்தெல்லாம் நடந்திருக்கும் பார்த்துக்கிறீங்களா? இந்த இடத்துல அந்த மாதிரி என்ன பண்ண முடியாது, வாடகை வந்து சொந்த வீடாக்க முடியாது. ஒன்று பட்டு பட்டு பார்ப்பான், சொந்த வீடாகவே ஆக்க முடியாது பொழுது இவரை கூட கட்சி வரைக்கும் ட்ராவல் பண்ண முடியாதுன்னு முடிவு பண்ணிட்டு ஓட்டுருவான். ஏன் கட்சி வரைக்கும் ட்ராவல் பண்ண முடியல? எதிர்பார்ப்பு பலமானதாக இருக்குது. அதனால் என்ன பண்ண முடியாது. அதனால் எதிரிகள் உண்டாகிறது ஒரு இயல்பு தான். கையாளுற விதத்தில் தான் கவனமாக இருக்கணும் நம்ம. அவர்கள் வேணால் நம்மளை என்ன பண்ணலாம், எதிரிகளாக பார்க்கலாம். நம்ம எல்லாருக்கும் யார் தான்? நண்பர்கள் தான். அவர்கள் அறியாமலே செய்வது என்னது என்று அறியாமல் என்னவோ செஞ்சுன்னுக்குறாங்க. அதனால் அது ஒரு விஷயம் இல்லை. வந்த பிறகும் எதிரி ஆனாலும் என்ன இல்லை, குற்றம் இல்லை. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.